அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னிலேருந்து டெய்லி கண்டினியூஷனாக நபி வழி மருத்துவத்தை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். உலகத்தில் இருக்கிற எல்லா நோய்க்கும் அதற்கான மருத்துவமும் இருக்குது. அல்லாஹ் நமக்கு நோயை கொடுத்தாலும் அதற்கான தீர்வையும் அங்கேயே நமக்கு கொடுத்திருக்கிறான். அது நமக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், 3 விஷயங்களில் நோய் நிவாரணம் உண்டு. தேன் சாப்பிடுதல், இரத்தம் குத்தி எடுத்தல், அதாவது ஹிஜாமா, மூன்றாவது நெருப்பால் சூடு போடுவது. ஆனால் நெருப்பினால் சுட்டு தழும்பு ஏற்படுத்தும் முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
தமது உம்மத்தினருக்கு தடுத்துள்ளார்கள். அதேபோல் பேர்ச்சம்பழத்தால் சிகிச்சை. அது என்னவென்றால், பிரசவ காலத்தில் பெண்களுக்கு ஈரமான பேரிச்சம்பழத்தை உண்ணக் கொடுங்கள். அது கிடைக்காத போது காய்ந்த பழத்தை தரலாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதேபோல் குழந்தை பிறந்த பிறகும் பெண்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் உடலில் உள்ள கெட்ட இரத்தம் வெளியேறி விடுகிறது. மேலும் பலவீனம் நீங்குகிறது.
அதேபோல் நோய் வராமல் தவிர்த்திட உணவு பாத்திரங்களில் ஈ விழுந்து விட்டால் அதை நன்றாக மூழ்க வைத்து எடுத்தெறிந்து விடுங்கள்.
ஏனெனில் அதனில் ஒரு இறக்கையின் நஞ்சும் மற்றொரு இறக்கையில் அதற்கான முறிவும் இருக்கிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.